வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் switch case பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரலாக switch case எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், மல்டிபிள் ஆப்ஷன் இருக்குது, அதில் ஒரு பர்டிகுலர் ஆப்ஷனை சூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம switch case யூஸ் பண்ணுறோம். நான் இப்போ வந்து இனிஷியலாக சாய்ஸ் அப்படின்ற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த இதில் ஸ்விட்ச் கேஸுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ சாய்ஸ் வந்து நான் ஒன்னாக இருக்கும்போது எனக்கு ஒரு ரிசல்ட் வரணும், டூவாக இருக்கிறப்போ ஒரு ரிசல்ட் வரணும், த்ரீயாக இருக்கிறப்போ ஒரு ரிசல்ட், இந்த மாதிரி ஒரு கான்செப்ட், சிம்பிள் கான்செப்ட் ஒன்று நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதில் ஸ்விட்சு ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன வந்து நம்ம இன்புட்டாக கொடுக்க போகிறோமோ அதை கொடுத்துடணும். அடுத்தது வந்துட்டு கேஸ். ஸோ கேஸ் ஒன்று. ஸோ கேஸ் கொடுத்துட்டு பக்கத்தில் ஸ்பேஸ் விட்டு என்ன நம்பரோ அந்த நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கோலன் கொடுக்கணும். பிரிண்ட்எஃப். இந்த கேஸ்க்குள்ளே என்ன நமக்கு ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை ஆப்ரேஷனோ என்ன பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை உள்ளே கொடுத்துடணும். இப்போ நான் இதுக்கு வந்து கேஸ் ஒன் அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ ஒவ்வொரு கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னென்னா பிரேக் ஆகி வெளியில் வந்துடணும். அதனால் நான் பிரேக் கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ அடுத்து வந்து இதவே வந்து காப்பி பண்ணி நான் கேஸ் டூக்குன்னு எழுதிக்கிறேன். இந்த கோடிங் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக தான். கேஸ் டூ, அடுத்து இன்னொரு காப்பி பேஸ்ட் பண்ணியாச்சு. கேஸ் த்ரீ. அடுத்தது இது எதுவுமே இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன், டிஃபால்ட் கேஸ் வரணும். ஸோ டிஃபால்ட்னா இப்போ ஒன் டூ த்ரீயை தவிர வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து எனக்கு அவுட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு வரணும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இந்த இடத்துல கேஸ் த்ரீக்கு பதிலாக out of range. Okay, so இப்போ இது ஓகே. இப்போ நான் இதை ரன் பண்ணி பார்க்கலாம். ரன் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி இன்புட் என்ன நம்ம கொடுத்துருக்கோம், எதுவும் கொடுக்கல. ஸோ நான் இன்புட் வந்து ஈக்குவல் டு ஒன்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ கேஸ் ஒன் வரும். சரி, ஓகே. இப்போ இதில் டூ கொடுக்குறேன் அப்படின்னா கேஸ் டூ வரும். ஓகே, ஸோ இதே வந்து டுவெண்ட்டி கொடுக்குறேன் அப்படின்னா என்ன ஆகும், அவுட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு கிடைக்கும். ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆப்ரேஷன் பர்ஃபார்ம் பண்ணணும். இது ஓகே. இப்போ நான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று போடலாம். இப்போ சாய்ஸ் இது இருக்கட்டும், டிக்ளரேஷன். சரி, நம்பர் ஒன் அப்படின்ற ஒரு வேரியபிள் நம்பர் ஒன், இன்னொன்று நம்பர் டூ அப்படின்ற இன்னொரு வேரியபிள். அடுத்து சாய்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். Okay, fine. இப்போ இந்த ரெண்டுக்கும் இன்புட் வாங்குறேன். ஃபஸ்ட்டு வந்து printf enter two values, ரெண்டு வேல்யூ வாங்குகிறோம், that is number one and number two. அடுத்து scanf.
Percentage d percentage d comma ampersand number one comma ampersand number two. So ரெண்டு வேல்யூ வாங்குறதுனால இங்கே ரெண்டு தடவை பர்சன்டேஜ் டி கொடுத்துருக்கேன். First value number one, second value number two. Okay, அடுத்து நம்பர் ஒன் நம்பர் டூ கொடுத்துட்டா போ பத்தாது. இப்போ நம்ம சாய்ஸுக்கும் இன்புட் வாங்குற மாதிரி பண்ணுவோம். ஸோ இப்போ நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், ஒரு அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ் பண்ண போகிறேன். அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் இந்த மாதிரி பண்ண போகிறேன். இந்த இதில் choice printf enter your choice, enter your choice. Okay, இதுக்கும் scanf percentage d comma ampersand choice. Okay, இப்போ என்ட்ரு பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்பர் ஒன், ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து கே ஃபஸ்ட்டு கேஸில் என்ன நடக்கணும் அப்படின்னா அடிஷன் நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல கேஸ் ஒனுக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம், அடிஷன் கோலன் பர்சன்டேஜ் டி அதோட answer comma number one plus number two. Okay, so இதே மாதிரி கேஸ் டூவாக இருந்ததுன்னா எனக்கு சப்ராக்ஷன் வேணும். சப்ராக்ஷன் இங்கே சிம்பிள் மட்டும் மாற்ற போகிறோம், மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு த்ரீ கொடுக்குறப்ப மல்டிப்ளிகேஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். மல்டிப்ளிகேஷன். ஓகே, ஸோ இந்த இடத்துல மல்டிப்ளிகேஷனுக்கு star symbol. Okay, so next, so அடுத்து case four. So even break கூட தேவை தான், பிரேக். ஓகே, கேஸ் ஃபோரில் டிவிஷன். ஓகே, இப்போ இங்கே ஸ்லாஷ் சிம்பிள். ஓகே, இப்போ நான் இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னே நம்பர் டூ இன்புட் வாங்கியிருக்கேன். அடுத்து என்ன சாய்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஒன்றா இருந்ததுன்னா அடிஷன் வரும், ரெண்டாக இருந்தால் subtraction, three multiplication, four division. அப்படி இல்லை அப்படின்னா அவுட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு எரர் வருது, என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஸோ நம்பர் ஒன், ஓகே, இங்கே கேப்ஸ் ஸ்மால் அதனால் வருது. ஸோ ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன். அகைன் என்ன எரர்? லிங்கர் எரர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏதோ ஒரு இடத்துல ஸ்கேன் ஆஃப் மிஸ்டேக்காக பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இந்த இடத்துலையும் ஸ்கேன் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் ரன் பண்ணுறேன். என்டர் டூ வேல்யூஸ் நான் டுவெல் த்ரீ கொடுக்குறேன். என்டர் சாய்ஸ் வந்து நான் டூன்னு கொடுக்குறேன். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து twelve minus three, so nine அப்படின்னு சொல்லி கிடைக்கிறது சப்ராக்ஷன் வேல்யூ. இப்போ நமக்கு அந்த சாய்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம இங்கே வந்து பிரிண்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபார்மட்டாக பண்ணணும் அப்படின்னா கூட பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டிஸ்பிளேல கொடுக்கலாம். One dot add slash n, two dot sub slash n, three dot mul slash n, four dot div slash n. இப்படி கொடுக்குறப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டர் டூ வேல்யூஸ் கேட்குதா? ஃபஸ்ட்டு வந்து டுவெல், செகண்ட் வந்து ஃபைவ். இப்போ வந்து ஒன்றுனா ஆடு, டூனா ம சப்பு, த்ரீனா மல்டிப்ளிகேஷன், ஃபோர்னா டிவிஷன் அப்படின்னு சொல்லி கிடக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ இதில் வந்து ஃபோர் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா டிவிஷன் வேல்யூ டூ அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஸ்விட்ச்க்கான ஒரு சிம்பிளாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணி சப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.